Hey buddies, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற குட்டி ஸ்டோரி என்னென்னா, ஆமை நத்தை முயல். ஒரு காட்டில் ஆமையும் நத்தையும் நண்பர்களாக இருந்தன. அவை இரண்டுக்கும் நீண்ட காலமாக ஒரு மனக்குறை இருந்தது. தங்களால் வேகமாக நடக்கவோ தாவி குதித்து ஓடவோ முடியவில்லை என்ற மனக்குறைதான் அது. ஒரு நாள் அவை இரண்டும் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஒரு அழகிய வெள்ளை நிற முயல் தாவி குதித்து ஓடி வருவதைக் கண்டன. முயலே நில் என்றது ஆமை. முயல் நின்றது. நீ எப்படி இவ்வளவு வேகமாக தாவி குதித்து ஓடுகிறாய் என்று கேட்டது நத்தை. இது என்ன கேள்வி? உங்களுக்கு இருப்பது போல் என் முதுகில் கனமான ஓடு இல்லை. அந்த சுமை இல்லாததால் வேகமாக ஓடுகிறேன் என்று சொல்லிவிட்டு முயல் அந்த இரண்டையும் கேலியாக பார்த்தது. ஓஹோ, எங்களின் வேக குறைவுக்கு எங்கள் ஓடுதான் காரணமா? ஆமாம், நீங்கள் உங்கள் ஓடுகளை கழற்றி போட்டுவிட்டு என்னை போல் வேகமாக ஓடலாம். வேகமாக ஓடுவதில் ஒரு அலாதியான சுகம் இருக்கிறது தெரியுமா? அனுபவித்து பாருங்கள் என்றது முயல். ஆமைக்கும் நத்தைக்கும் அந்த இடத்திலேயே தங்கள் முதுகு ஓடுகளை கழற்றி போட்டுவிட்டு வேண்டும் என்று ஆவல் பிறந்தது. அவற்றை கழற்ற முயன்றபோது திடீரென்று புதர் மறைவில் ஏதோ அசைவும் ஓசை கேட்டது. ஆமையும் நத்தையும் ஆபத்தை உணர்ந்து தங்கள் ஓட்டுக்களை கழற்றும் முயற்சியை கைவிட்டன. சட்டென புதர் மறைவிலிருந்து ஒரு ஓநாய் வெளிப்பட்டு முயலை நோக்கி பாய்ந்தது. ஆமையும் நத்தையும் விருட்டென்று தங்கள் உடலை ஓட்டுக்குள் இழுத்து கொண்டு உயிர் பிழைத்தன. ஓநாய் முயலை பிடித்து சிறிது நேரம் சென்ற பிறகு ஓடுகளை விட்டு வெளியே வந்த ஆமையும் நத்தையும் முயலின் இரத்தத்தை பார்த்து உறைந்து போயின. தங்கள் வேகமாக ஓடுவதை விட உயிர் பிழைத்து வாழ்வதே முக்கியமானது என்பதை உணர்ந்தன. தங்கள் எதிரிகளிடம் இருந்து காப்பாற்றி தங்கள் ஓடுகளுக்கு அவை நன்றி கூறின. Thank you buddies. சேனலை சப்ஸ்கிரைப்.